வணக்கம், இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு புதிய மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர்களோ அல்லது அமைச்சர்களோ 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களின் பதவி தானாக கலைந்துவிடும் என்று ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்காரு. அது நல்லது தான். ஆனால் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக பிஜேபி ஆட்சியில் இருக்கிறது மத்தியில். இதுவரைக்கும் அமலாக்கத்துறை ஒருவர் வீட்டில் கூட ரைடு நடக்கவில்லை. அமலாக்கத்துறை ரைடு நடத்துவது அனைத்துமே எதிர்கட்சிகள் வீட்டில் மட்டும்தான். ஏன் ஆளுங்கட்சியில் வீட்டில் நடப்பதில்லை? அவர்கள்தான் ஊழல் அதிகமாக செய்கிறார்கள், பணம் நிறைய வருது. ஒரு நீதிபதி வீட்டில் கூட இப்போ சமீபத்தில் எடுத்தாங்க.